வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை குசவன் வளர்த்த கிடா. ஒரு நாய், ஒரு பூனை, ஆட்டுக்கிடா ஆகிய மூன்று பிராணிகளை வளர்த்து வந்தாள் ஒரு வயதான குயவனின் மனைவி. ஒரு நாள் மூன்றையும் கூப்பிட்டு, எனக்கோ வயசாயிருச்சு, நீங்கள் போய் ஏதாச்சும் சம்பாதிச்சு கொண்டு வாங்க என்று கூறினாள் கிழவி. அதன்படி மூன்றும் வெவ்வேறு திசைகளில் போயின. நாய் அங்குமிங்கும் அலைந்துவிட்டு ஒரு எலும்பு துண்டை கவ்விக்கொண்டு வந்து கிழவிக்கு முன் நின்றது. அருவருப்படைந்து தடியால் அதை அடித்து விரட்டினாள். சிறிது நேரத்தில் பூனை ஒரு செத்த எலியை கொண்டு வந்து போட்டுவிட்டு கிழவியின் காலை வளைந்தது. கிழவியோ கோபத்தோடு பூனையை முரத்தால் அடித்து விரட்டினாள். ஆட்டுக்கிடா பொருள் தேட காட்டு வழியே வெகு தூரம் போய்க் கொண்டிருந்தது. வழியில் ஒரு புலி உட்கார்ந்து கொண்டு உருமியது. யாரடா கல்லாம் முல்லாம் காட்டுக்குள்ளே கலகலன்னு போறது என்று கிடாயை பார்த்து சீறியது புலி. கிடா சிறிதும் அஞ்சாமல் புலிக்கு பதில் சொன்னது. குசவன் வளர்த்த கிடா, குண்டக்க மண்டக்க பாயும் கிடா, மலையேறி போய் மத்தாங்கப்புல் மேயப் போறேன் என்று சொன்னது. சரி, வரும்போது எனக்கு என்ன கொண்டு வருவ என்று கேட்டது புலி. திரும்புகையில் உனக்கு வலதுகால் சப்பை தாரேன் என்று கிடா பதிலளித்ததும் புலி வழிவிட்டது. கிடா கொஞ்ச தூரம்தான் போயிருக்கும். அதற்குள் ஒரு நரி வந்து வழிமறித்தது. யாரடா கல்லாம் முல்லாம் காட்டுக்குள்ளே கலகலன்னு போறது என்று அதட்டியது நரி. கிடா பயப்படவில்லை. தைரியமாக, குசவன் வளர்த்த கிடா, குண்டக்க மண்டக்க பாயும் கிடா, மலையேறி போய் மத்தாங்க புல் மேயப் போறேன் என்று பதில் சொன்னது. சரி, வரும்போது எனக்கு என்ன கொண்டு வருவ என்று கேட்டது நரி. உனக்கு இடைக்கால் சப்பை தாரேன் என்று கிடாய் பதில் சொன்னதும் நரி வழிவிட்டு விட்டது. கிடாய் தன் பயணத்தை தொடர்ந்தது. மலையோரத்தில் ஒரு குடிசை முற்றத்தில் கிழவி ஒருத்தி சோளம் இடித்து கொண்டிருந்தாள். அவளிடம் தாகத்திற்கு தண்ணீர் கேட்டது கிடா. அவள் தண்ணீர் கொண்டு வர குடிசைக்குள் போனதும் கிடாய் உலக்கையை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. பின் கொஞ்ச தூரம் போனதும் ஒரு பாட்டி கம்பு நாவிக்கொண்டிருந்தாள். அவளிடம் தண்ணீர் கேட்டது கிடா. அவள் தண்ணீர் கொண்டு வர உள்ளே போனதும் சுலகை அபே செய்து கொண்டு ஓடிவிட்டது கிடாய். பின்னர் கொஞ்ச தூரம் போனதும் ஒரு பாட்டி குடிசை முற்றத்திலே பாசம் பிடித்த ரூபாய் நாணயங்களை ஒரு கோணிச்சாக்கு வைத்து காயப்போட்டு கொண்டிருந்தாள். அவளிடம், பாட்டி பாட்டி, ரொம்பவும் தாகமாயிருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடேன் என்று கேட்டதும் அவளும் உள்ளே போனாள் தண்ணி கொண்டு வருவதற்காக. உடனே கிடா அந்த ரூபாய் நாணயங்கள் மீது விழுந்து புரண்டது. தன் அடர்த்தியான ரோமங்களுக்கு இடையில் நிறைய நாணயங்களை சிக்க வைத்து கொண்டு ஊரை விட்டு விரைந்தது.
திரும்பும் வழியில் நரி இடைமறித்து இடக்கால் சப்பை கொடு என்று கேட்டது. கிடா சீற்றத்தோடு அடே போறையா இல்லே சொலகு இருக்கு பிச்சு புடேன் பிச்சு என்று பாய்ந்தது. நரி பயந்து ஓடிவிட்டது. பின்பு கொஞ்ச தூரம் வந்ததும் புலி மறித்து கொண்டது. எங்கே எனதுக்கு வலதுகால் சப்பை என்று கேட்டது புலி. கிடா தலையை ஒரு ஆட்டு ஆட்டிக்கொண்டு டே போறையா இல்லை கருங்காலி உலக்க இருக்கு நொறுங்க பிச்சிருவேன் என்று சத்தம் போடவும் புலி தப்பித்தேன் பிழைத்தேன் என்று நழுவியது. ஆட்டுக்கிடா கிழவியின் முன்னால் போய் நின்று கொண்டு பாயை விரிக்கச் சொன்னது. பாட்டி பாயை விரித்தாள். பாட்டி விரித்த பாயின் நடுவில் நின்று கொண்டு ஒரு உழுக்கு உலுக்கியது. உடம்பை உலுக்கியதும் கலகலவென்று ரூபாய் நாணயங்கள் உதிர்ந்தன. கிழவி பிரமித்து போய்விட்டாள். சந்தோஷத்தோடு கிடாயை கட்டித் தழுவிக்கொண்டாள் கிழவி. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.